வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே. என்ன சமையல் காணொலி ஒன்று நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் பருப்பு வடை செய்திருக்கிறோம் ஏற்கனவே. இன்றைக்கு இறால் வடை தான் செய்ய போகிறோம். கடலை பருப்பை வச்சுக்கொண்டு நல்ல ஒரு சுவையான இறால் வடை தான் செய்ய போகிறோம்.
இந்த வடை கூடுதலாக பார்த்தீங்கன்னா வண்டில் கடை வழியாக கூடுதலாக விற்பினோம். என்ன ரோட்டு வழியாக, ரோட்டு வண்டில் கடை வழியாக கூடுதலாக விற்பினோம்.
விற்கிறதோ ரோட்டு.
அதை நாங்கள் இன்றைக்கு வீட்டிலேயே செய்து சாப்பிட போகிறோம்.
ஓ
இறால் வடை என்றால் இப்போ இறாலே விலை கூட தான்.
ம்
அப்போ ஒரு வீட்டில் வேண்டுற என்றால் நிறைய வேண்டணும், நிறைய காசு கொடுத்து வேண்டணும்.
வடை வாங்குறேன்டா, அப்படி வாங்குறேன். ஓ
இன்றைக்கு நாங்கள் வீட்டிலேயே செய்து சாப்பிட போகிறோம். என்ன அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ பார்ப்போம்.
ம்
என்ன தொடர்ந்து, ஏன்னா நான் இறால் சாப்பிட்றேன் இல்லை தானே.
பாப்போம்.
அப்போ நான் வீடியோ தொடர்ந்து பார்ப்போம்.
அதான்
இறால் வைக்காமல் சுட்டு எனக்கு தெரியுங்க நான் ரெண்டு.
ஓ
அப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ இறால் வடை செய்கிறதுக்கு நாங்கள் முதல் வந்து இறாலை வடிவாக துப்புரவாக்கி எடுப்போம். இறாலை நாங்கள் துப்புரவாக்க போகிறோம். அந்த வடைக்கு வந்து இறால் வடைக்கு நாங்கள் கூடுதலாக இறால் வந்து பெரிய இறாலாக எடுத்துக்கொள்ளணும். அப்படின்றா தான் நல்லா. அதோட எங்கள்கிட்ட வந்து இந்த அளவில் தான் இறால் இன்றைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் இப்படி எடுத்திருக்கிறோம். எப்படி நான் துப்புரவாக்குறேன்னு காட்டுறேன் பாருங்க. நாங்கள் வந்து இந்த இறாலின் தலைப்பகுதியை எடுத்து விட போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கோதை வந்து வெட்டி போட்டு குடல் எடுத்து விட போகிறோம். சில பேர் வந்து அப்படியே கோதை ஃபுல்லாகவே எடுத்து போட்டு செய்யலாம். ஆனால் கோதோட போட்டால் தான் எங்களுக்கு அப்படியே நல்ல அந்த இறால் வந்து சுருளாமல் அப்படியே பொரிஞ்சிருக்கு. அதுக்காக தான் நாங்கள் கோதோட போட போகிறோம். உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் கோதை எடுத்து விடலாம். பார்த்திங்கன்னா இங்கே இந்த குடல் பகுதியை எடுத்து விட்டால் சரிங்க, இதை எடுத்தால் சரி. இப்படியே போடலாம். இனி நாங்கள் இப்படியே நாங்கள் எல்லா இறாலுக்கும் தலைப்பகுதியை எடுத்து குடலையும் எடுத்து துப்புரவாக்கி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு பெரிய இறாலாக இருந்தால் எங்களுக்கு துப்புரவாக்கி கொள்றதுக்கு சுகம். மற்றது ஒவ்வொரு இறால் தான் வைக்க போகிறோம் நாங்கள். அப்போ பெருசாக இருந்தால் அது பொரிய கொஞ்சம் சின்னதாக சுருங்கி கொண்டு வந்துடும். அதுக்காகத்தான் பெரிய இறாலாக எடுத்துக்கொள்கிறது.
மற்ற பொரிஞ்சோன்னா ஈஸியாக கோது கலரும். என்ன
கோது கலண்டுடுமோ, கோதெல்லாம் முறையிடும் அப்படியே பொறிக்க. ஆனால் நாங்கள் நார்மலாக இப்போ வீட்டை சமைக்க எல்லாம் இந்த தலைப்பகுதியை இதை எடுத்து அவிச்சு போட்டு உப்பு போட்டு அவிச்சு போட்டு காய விட்டுட்டு இடித்து எடுத்துக்கொள்கிறது. சம்பல் எதுவும் அடிக்க சம்பலோட சேர்த்து இடித்து சாப்பாடுக்கு எடுத்துக்கொள்கிறது. நாங்கள் இந்த தலைப்பகுதியை நல்லா இருக்கும். அந்த தலை வந்து காய வைக்கணும், நல்லா காய வச்சு எடுக்கணும். இறால் நல்ல வடிவாக நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறோம். இறாலை நாங்கள் நல்ல வடிவாக ஒரு 2 தரம் கழுவி எடுப்போம்.
இறால் நாங்கள் நல்ல வடிவாக 2 தரம் கழுவி எடுத்துட்டோம். தண்ணி கொஞ்சமும் இல்லாமல் நல்ல வடிவாக இருக்கா வடிச்சு எடுத்து விடுவோம். அப்படியே நல்ல வடிவாக வடித்து போட்டு விட்டால் சரி. நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுத்த இறாலுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். உப்பும் மஞ்சளும் நல்ல இறாலோட சேரத்தக்கனையாக நாங்கள் நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். எங்களுக்கு பிரட்டப்பட்டது காணும். இனி நாங்கள் இறால் வடைக்கு தேவையான பருப்பை வந்து அரைச்சி எடுத்து கொள்ள போகிறோம். இறால் வடைக்கு நாங்கள் கடலை பருப்பு வந்து 3 தொடக்கம் 4 மணித்தியாலம் வரைக்கும் ஊற வச்சு அதை நல்ல வடிவாக கழுவி தண்ணி இல்லாமல் வடிச்செடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மியில் தான் அரைச்செடுக்க போகிறோம். அம்மியெல்லாம் நல்ல வடிவாக கழுவிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கணும். இதை வந்து நாங்கள் நல்ல பட்டை அரைக்கக்கூடாது, ஒரு அறுவல் நொறுவல் பருவத்துக்கு தான் அரைக்கணும். அதோட நாங்கள் மிக்சிலேயும் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல இரும்புரல் உலக்க வந்து கொஞ்சம் பேரமான உலக்கேண்டா நாங்கள் உரல்லையும் இடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் அம்மியெலாம் அரைச்சி கொள்ள போகிறோம். அரைக்கிற பதம் வந்து சரியாக இருந்தால் சரி. அம்மி இல்லாதாக்கள் ஆட்டுக்கல் இருந்தால் ஆட்டுக்கல்லையும் ஆட்டி எடுத்துக்கொள்ளலாம். அதோட இந்த கடலை பருப்பில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் அரைச்சி போட்டு நாங்கள் உளுத்தம் பருப்புக்கு பதிலாக கடலை பருப்பை வச்சு கொண்டு தோசை சுட்டு சாப்பிடலாம். நல்லா இருக்கும் தோசை. பார்த்திங்கன்னா எங்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கே அரைப்பட்டுட்டு இந்த பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கொண்டா சரி. நாங்கள் இப்படி எடுப்போம். இந்த பருவத்துக்கு நாங்கள் எல்லா கடலை பருப்பையும் அரைச்செடுத்துக்கொள்வோம். பார்த்திங்கன்னா எல்லா கடலை பருப்பும் நாங்கள் அரைச்செடுத்து முடிஞ்சது. அடுத்ததாக நாங்கள் உள்ளியை வந்து நல்லா பட்டை அரைக்கணுமென்ல, அதையும் நாங்கள் ஒரு நெரிச்சு தான் எடுக்க போகிறோம். தோல் எல்லாம் நீக்கி நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இஞ்சி ஒரு துண்டும் கழுவி வச்சிருக்கு. ரெண்டையும் நல்ல வடிவாக நெரிச்செடுக்க போகிறோம். உள்ளியை நாங்கள் இந்த பருவத்துக்கு நெரிச்செடுத்தா சரி. பாருங்க, அதே மாதிரி நாங்கள் இஞ்சியையும் அப்படியே நெரிச்சு எடுத்துக்கொள்வோம். பார்த்திங்கன்னா இஞ்சியும் பாருங்கள், நாங்கள் இந்த பருவத்துக்கு நெரிச்சு எடுத்துக்கொண்டுட்டோம். இதையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் அப்படியே. இனி நாங்கள் இறால் வடை செய்ய தொடங்குவோம். என்ன நாங்கள் இப்போ இறால் வடை செய்கிறதுக்கு எல்லாமே ஆயத்தப்படுத்திட்டோம்.
ம்
இனி நாங்கள் குழைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் நல்ல சின்னனா வட்டம் வட்டமாக நல்ல வடிவாக தோல் எல்லாம் நீக்கி கழுவி வெட்டி வச்சிருக்கிறோம். அதை போட்டுக்கொள்வோம். இப்படி நாங்கள் ஒருக்கா உடுத்தி போட்டு விட்டால் நல்லா உடைஞ்சிரும். சின்னனாக தான் வெட்டி இருக்குது, உடுத்தி விட்டால் சரி. அதே மாதிரி கருவேப்பிலையும் கழுவி நல்ல வடிவாக சின்ன சின்னனாக அரிஞ்சு வச்சிருக்கிறோம். நல்லா நெரிச்சு எடுத்து வச்சிருக்கிற உள்ளியை போடுவோம். அதே மாதிரி இஞ்சியையும் நல்லா நெரிச்சு வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் 2 கரண்டி அளவில் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். இது வந்து செத்தல் மிளகாயை நாங்கள் இடிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இது 3 கரண்டி அளவில் வரும். உங்களுக்கு உரைப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவையான்னு சொல்லி சொன்னால் 4 கரண்டி போட்டுக்கொள்ளுங்க. அதோட பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். நாங்கள் இறாலுக்கு உப்பு பிரட்டி வச்சிருக்கிறபடியாக அளவாகவே போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக கையாலேயே குழைச்சி எடுப்போம். நல்ல வடிவாக நாங்கள் இந்த வெங்காயம், உப்பு, துண்டு மிளகாய் எல்லாம் சேரத்தக்கனையாக நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்கணும். பார்த்திங்கன்னா இது நாங்கள் நார்மலாக இப்போ பருப்பு வடை செய்கிறதுக்கு எப்படி குழைப்போமோ அப்படி குழைச்சி எடுத்துக்கொண்டா சரி. பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பு மூட்டி இறால் வடை செய்ய தொடங்குவோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்ட போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா இறால் வடை செய்கிறதுக்கு அம்மாவும் வந்திருக்கிறா. என்ன தான் சுகம், ஒரு ஆள் தட்டி தட்டி கொடுக்க, ஒரு ஆள் போட்டு எடுக்கிறதுக்கு. அடுப்பு எங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இறால் வடை பொரிக்கிறதுக்காக இந்த தாஜி அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது எங்களுக்கு. நாங்கள் இறால் வடை தட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா இப்படி ஒவ்வொரு தேசிக்காய் அளவில் நாங்கள் இப்படி உருண்டையில் எடுத்துக்கொண்டு நார்மலாக நாங்கள் வடை பருப்பு வடை எப்படி தட்டுவோமோ அப்படி தட்டினா சரி. தட்டி போட்டு நாங்கள் உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிற இறாலை இதோடு வச்சு அமர்த்தி விட்டால் சரி. சின்ன இறால் ஆயிருக்குது. பெரிய இறாலுண்டா நல்ல பெருசாக இருக்கும் ஃபுல்லாகவே. என்ன
ம்
இப்படியே நாங்கள் தட்டி தட்டி எடுத்துக்கொள்வோம். முதல்
நீங்கள் இறால் வடை சுட்டு சாப்பிட்றீங்களா? எனக்கு மீன் வடை சுட்டு தர மாட்டீங்களோ நாளைக்கு?
உங்களுக்கு நாளைக்கு மீன் வடை. இது பார்த்தீங்கன்னா 2 இறால் வச்சிருக்கிறேன். சின்ன இறாலாக இருக்கிறபடியே 2 இறால் வச்சிருக்கிறேன்.
ம்
ஆனால் அந்த ரோட்டுக்கடை அந்த கடையில எல்லாம் அந்த மூக்கோட அந்த இறால்ட முகம் இருக்குத்தானே, மூக்கோட அப்படியே தான் சேர்த்து செய்கிறது கூடுதலாக. இப்போ நாங்கள் சின்னாக்கள் எல்லாம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவினோம் தானே, அதுக்காக நாங்கள் அந்த மூக்கோட வைக்கல. சில நேரங்களில் அந்த குத்தை பாக்கும் செமிவாடு பிரச்சனை வருமன்றதுக்காக நாங்கள் அப்படி வைக்கல. இந்த தலைப்பகுதியை அகற்றி போட்டு வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த கடையில் வந்து கூடுதலாக அந்த தலையோட சேர்த்து தான் வச்சிருப்பினோம்.
ம் நான் கண்டிருக்கிறேன்.
சாப்பிடலாம் கண்டிருக்கிறீங்களேன்னு.
ம்
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் தட்டி எடுப்போம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் அரைக்க ஒரு சொட்டு தண்ணியும் விட இல்லை. தண்ணி விட்டு அடித்தா அலோ இல்லை அரைச்சாலோ இப்போ இந்த தட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இங்கே எங்களுக்கு நல்ல பருவமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியும் சேர்க்காதபடியாக நல்ல ஒரு பருவமாக இருக்குது.
கையிலெல்லாம் ஒட்டவே இல்லைண்ணா.
ஒட்டவும் இல்லை, மற்றது ஈஸியாக இருக்குது தட்டுறதுக்கு எங்களுக்கு.
ம்
இந்த வலிஞ்சோட இல்லை பாருங்கள், தட்டி போட்டு இங்கே நாங்கள் இப்படி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் தட்டி வச்சிருக்கிற வடையை போட போகிறோம். ஆனால் இனி வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு ஒரு அளவான நெருப்பில் இருக்கணும். ஆக கூடுதலாக எரிஞ்சாலும் கருகி போடும். இடைவெளி கணக்கு இருந்தால் போடலாம், போடக்கூடிய அளவு இருந்தால் போட்டு விடுவோம்.
மற்றது வந்து ஒன்றில் ஒன்று முட்டாமல் போட்டால் நல்லா மேடம்,
ஓ, அப்போ உடையாமல் வரும் எங்களுக்கு வடை. பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா நுரை மேலே வந்தது பாருங்க. இப்போ கொஞ்சம் நுரை வந்து அடங்கி கொண்டு வருது. அப்போ எங்களுக்கு பொரிஞ்சு கொண்டு இருக்குது வடை நல்லா. கொஞ்சம் அந்த நுரை வந்து இல்லாமல் போக விட்டு நாங்கள் பிரட்டி விட சரியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எங்களுக்கு பொறி பட்டுட்டுது. நாங்கள் இப்போ பிரட்டி விடுவோம்.
நல்லா வாசம் வருது.
நீங்கள் சொல்லட்டு மட்டும் தான் நான் பார்த்து கொண்டு இருந்தேன், சொல்லிட்டீங்க.
என்ன இறால் சாப்பிடாதால் வாசம் வருதுன்னு சொல்லட்டும் உண்டோ?
வா, அதான் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறால் வடையை எடுப்போம்.
பார்க்கவே ஆசையாக கிடக்கும் உண்மையாக.
எப்படி இருக்குன்னு பாருங்க வடை.
ம், கையை வச்சிடாதீங்க, அவசரத்தில் சுட்டு போடும். சாப்பிடலாம் மாறணுன்னு. நானே அவசரம் இல்லை தான் அடிக்கிறேன்.
நீங்கள் இன்றைக்கு அவசரம் இல்லாமல் இருப்பீங்க.
காலம் நிறைய கிடக்கு போல கிடக்கானே.
ஓ, இறாலும் கிடக்குது. அதோட மழையும் வர போகிற மாதிரி இருக்கு. இன்றைக்கு பகல் ஃபுல்லாக மழை இல்லை. நான் கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் மழை இல்லை.
ம்,
மழை வர மாதிரி இருக்குது. அதோட காற்றும் சரியா அடிக்குது கூடுதலாக.
இல்லை, அந்த மழை காலத்தில் சாப்பிடாம இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமோ?
நாங்கள் வடை சுட்டு கொண்டிருக்க பார்த்தீங்கன்னா நல்ல மழை இருளொண்டு மழை பெய்கிற மாதிரி வந்தது. அப்படியே போய்கொண்டிருக்கு. நல்ல காலம். என்ன நாங்கள் நினைச்சா மழை பெய்ய போதுண்டு.
ம்,
இனித்தான் நமக்கு தெரியல, பார்ப்போம்.
அது சொல்லலாம்.
ம்,
நாங்கள் இப்படியே எல்லா வடையும் சுட்டு எடுப்போம். என்ன
ஓ, நாங்கள் எதை நினைச்சோமோ அது நடந்துட்டுது. மழை வந்துட்டுது பாருங்க. இப்போ மழைக்குள்ளே எல்லாம் புறக்கி கட்டிக்கொண்டு ஓடுறோம். கதிரை எல்லாம் விழுது கீழே.
பார்த்தீங்கன்னா இப்போ மழையெல்லாம் விட்டுட்டுது. அதோட நாங்கள் இறால் வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சானே.
ஓ,
எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? எனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இறால் சாப்பிட்றேன் இல்லையா?
அதான் நாங்களும் யோசிக்கல. முதல் அந்த இறால் வடை செய்யணுமன்றதுக்காக டக்குன்னு இறாலில் தொட்டு அந்த மாவில் தொட்டு போட்டுட்டோம். அதனால அதுக்கு பிறகு செய்கிற சும்மா வடையும் வேண்டாமன்னுட்டேன். இறால் சும்மா
ஏனண்டா இறால் பறிச்ச எண்ணெய்க்குள்ளே போட்டு பறித்தால் அதை விட இறாலையே சாப்பிட்டுடலாமே நான்.
ரெண்டு வேண்டாமன்னுட்டேன் இறால். அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
அவர் சாப்பிடாடி நாங்கள் சாப்பிடலாம்.
ம், அதானே. நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள், அதுதான் எனக்கு சந்தோஷம்.
என்ன ஒரு ஒரு வடைக்கு 3 நாள் இருக்கு.
சின்ன இறாலுடைய 3 இறால் வச்சுனா எப்படி இருக்குன்னு வேறு.
ஆமாம்,
ம்,
ஒரு கடையில் ஒரு நாள்.
இதில் வந்து அந்த என்னென்றால் அந்த தெரியாமல் போய் வடை வண்டியில் நடுக இறால் வடை சாப்பிட்றாக்களை தான் கேட்கணும் இப்படி இருக்குமெண்டு.
அப்படி நாங்கள் வந்து கனகாலம் வாங்கி சாப்பிட்டது.
ம், மாமா அடிக்கடி சாப்பிட்ருவார், அவரை தான்
என்ன
ஆனால் ஒரு ஒரு நாள் தான் வைப்பினோம்.
அது வந்து
அது அங்கே ஒரு இறால் தானே.
இது நிறைய வச்சுக்கிறோம்.
நாங்கள் வீட்டில் சொல்கிறபடியாக நாங்கள் விரும்பின மாதிரி வைக்கலாம்.
ஆனால் இவ்வளோ மொறுமொறுப்பும் இருக்காது.
இருக்கு. அதானே ஆனால் நல்ல ஒரு மொறுமொறுப்பும் உப்பு உரைப்பெல்லாம் அளவாக இருக்கு.
கணக்காக
எனக்கு அது அந்த வாசம் இறால் பொரியல் அந்த நல்ல ஒரு வாசமாக இருக்கு.
இதுக்கு இந்த இறால் வாசம் வருது பாருங்க.
ம்
தனியாக அந்த இறால் மட்டும் இல்லை, அந்த வடை ஃபுல்லாகவே அப்படி ஒரு வாசமாக தான் இருக்குது.
சொல்லுறீங்க, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அவ்வளோ தான்.
இந்த இறால் வடைக்கு அங்கே நிறைய பேர் நிற்கணும் என்ன பார்த்து கொண்டு.
இன்றைக்கு ஆக்கள் வந்து கொஞ்சம் குறைவு எங்களோட சாப்பிட வந்தது. என்ன
அவைய அங்கே நிற்கிறோம்.
அங்கே இருக்குது, அங்கே லைன் இருக்குது. லைன் அவன் கொடுக்குறே இல்லை தம்பி.
என்னடா மழையும் பெறுது, அதால் சின்னாக்களை கூட்டி கொண்டு வர இல்லை.
அதுதான் அதனால நம்மள தூடுறபடியா.
சின்னாக்கள் கூட்டி கொண்டு வர இல்லை. ஏன்னா முதல் தினம் மழைக்கு ஒருக்கா ஓடி போய் நின்று தான் வந்தோம் நாங்கள்.
ம்.
திருப்பியும் மழைக்குள்ளே மாட்டுப்படக்கூடாது.
ஆனால் சாப்பிட்றது கொடுத்துட்டேன் அவைக்கு ஏற்கனவே.
ம் பிளேண்டியும் நல்லா இருக்குது. ஆர்வத்தினா நீங்களா?
ஆமாம், நல்லா சுடுது தானே.
உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு அதுதான் சொல்லணும்.
ம். இது வந்து இப்போ நாங்கள் கடையிலையோ இப்போ வண்டில் கடை அதெல்லாம் வாங்குறேன்டா ஒரு வடை என்ன விலையாப்பா இப்போ? என்ன 50 ரூபா 60 ரூபா வருமா அப்படின்னு தான் நினைப்பேன்.
இதுவும் ஒரு 50 ரூபா அப்படி சொல்லுவாங்க.
இது இப்போ நாங்கள் பாருங்க.
இறால் விலையில் வடிய கூடாது.
ஓ ஆமாம், அப்போ விலை தானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி.
இறாலுகள் இப்போ கொஞ்சம் விலை தான்.
ஆனால் இதில் பாருங்க, நாங்கள் ஒன்றுக்கு கூடுதலான இறால்லாம் வச்சிருக்கிறோம். சின்ன இறாலுண்டு பொலிவாக இருக்கும். அதை விட நிறைய பேர்.
இதில் என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, ஆனால் எனக்கும் மனம் சொல்லி கொண்டிருக்குது. நான் சாப்பிட்டு அதை சொன்னா தான் ஒரு திருப்தி மாதிரி. என்ன செய்வோம்ட்டு அந்த கதைக்கவும் மேலாது அப்படி ஒரு பிரச்சனையில் நான் இருக்கிறேன்.
ம்.
அப்போ கணக்கை சொல்ல வேண்டாம். அவர்கிட்ட மனதை நோவடிப்பான்.
மனத்தை.
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. இதை மாதிரி என்ன எங்களோட உறவுகள் வந்து செய்து சாப்பிடணுன்றதானே எங்களுடைய ஆசை.
எங்களோட ஆசை அதான்.
அதுதான்
ஏன்னா இதை மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ம்.
ஏன்னா உண்மையிலேயே அதுதானே தான் உண்மையாக பெரிய கஷ்டமான வேலை இல்லை.
ஈஸியாக வீட்டவே செய்து கொள்ளலாம், அதுதான். ம்.
அது சுஜிக்கு தான் தெரியும். எனக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் எனக்கு தெரியாது தானே.
இல்லை, உண்மையிலுமே இது பெரிய கஷ்டமான வேலை இல்லை. ஆனால் இப்போ வண்டில் கடையில் வாங்க முதல் சொன்ன மாதிரி அந்த தலையோட போடுறது அந்த முகமே என்னப்பா அந்த
ம்
அந்த மூக்கோட போடுவீங்க,
அதோட மூக்கோட போடுவேனா
சில பேருக்கு அதுவும் விருப்பம், அந்த மூக்கு கடி அந்த
அது
விருப்பமாக இருக்கு.
அந்த இதை தலையையும் சப்பி சாப்பிட்றது.
முறை முறைண்டு இருக்கும்.
ஓ, அது வச்சிருக்கலாம். நாங்கள் கூடுதலாக சின்ன கிளம்பி இருக்கிறோம்.
ம்
சில நேரம் குத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது அந்த மூக்கு பக்கம். அதனால நாங்கள் வைக்கலாமோ.
உங்களுக்கு அதை பிடிக்குமானா நீங்கள் அப்படியே வைக்கலாம். என்ன
இது நாங்கள் ஃபுல்லாக நீட் பண்ணி போட்டு தானே இதை வச்சுக்கிறாங்க.
ஓ, இது ஃபுல்லாகவே நீட் பண்ணி வடிவாக துப்புரவாக்கி எடுத்து போட்டுத்தான் செய்திருக்கிறோம்.
கோது இல்லாமல்
தேவைன்னா நீங்கள் அப்படியே முகத்தோடையே போடலாம். அந்த இறால் அந்த கூர் முகத்தோடையே போட்டுக்கொள்ளலாம்.
இது பெரிய இறால் ரெண்டு வந்துட்டு
ம் மாமாவுக்கு தான் இப்போ அதிர்ஷ்டம் வேலை செய்யுது. முதல் இறாலில் வந்து முதல் வடையில் வந்து 3 இறால் போனது. இப்போ வடையில் பெரிய இறால் 2 எந்த எல்லாம் சேர்த்து அவருக்கு தான் போகுது. என்ன அப்போ இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு வீடியோ.
நல்ல வடிவம்.
ம்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இப்படியான நேரங்களில் பாருங்கள், இப்போ ஒரு மழை நேரம், ஒரு பின் நேரம், பிளேண்டியோட சாப்பிடக்குள்ள ஒரு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது
நல்லா தான் இருக்கும்.
என்ன?
ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போமோ?
முடிஞ்சு கொள்வோமோ.
அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.